Hi, welcome to maadi vivasaayam. நம்ம மாடி விவசாயம் சேனலில் harvest வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. பொங்கலுக்கு தொடர்ந்து வேலை இருந்துகிட்டே இருந்ததுனால வீட்டில் வீடியோஸ் என்னால் தொடர்ந்து கொடுக்க முடியல. அதுக்குள்ளே நம்ம ரெண்டு டைம் harvest பண்ணிட்டோம். அந்த harvest பண்ண வீடியோ தாங்க. நிறைய காய்கறி இருக்குது. அது இல்லாமல் நம்ம மாடி தோட்டத்தில் இதாங்க ஃபஸ்ட் டைம் வந்து purple பட்டாணி அவரைக்காய் வந்து போட்டு நம்ம ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு இப்போ பறிக்க போகிறோம். இந்த purple பட்டாணி அவரை வந்து ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தாங்க. இதுலேயே பட்டை அவரையும் இருக்குது. இந்த purple கலர்லேயே பட்டையும் இரு பட்டை அவரையும் இருக்குது. பச்சை கலர் பட்டை அவரை இருக்கும் இல்லையா, அதே மாதிரி purple பட்டை அவரையும் இருக்குது. அதில் பட்டாணி அவரையும் இருக்குங்க. பட்டாணி மாதிரி இப்போ நம்ம காஞ்ச பட்டாணி வாங்குறோம்ல, அதில் பச்சை பட்டாணி இருக்கும் இல்லையா, அதே மாதிரியே இதில் காய்க்குது purple கலரில். இது வந்து நான் விதை ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணி இந்த தடவை வந்து வாங்கி எப்படியோ தேடி பிடிச்சி யூடியூப்பில் தான் வந்து யூடியூப் சேனல்ஸில் நிறையா விதையை தேட எப்படியும் விதையை தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. அதில் வந்து கண் வாங்கி இப்போது ஆடிப்பட்டத்துக்கே நான் வாங்கினேன். ஆடிப்பட்டத்துக்கு வாங்கி நம்ம செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக் இல்லைனா செகண்ட் வீக் போட்டால் கரெக்டாக இருக்குங்க. எப்பயுமே நம்ம கொடி அவரைக்கு வாங்கி நான் போட்டேன். இப்போ வந்து நல்லா இப்போ கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு வளர்ந்து. இப்போ தான் பூ எடுத்து ஃபஸ்ட்டு வச்ச வந்த பூ எல்லாமே கொட்டிருச்சு, வச்ச பூ எல்லாமே. அப்புறம் இப்போ எல்லாமே காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது குளிர்காலம் ஸ்டார்ட் ஆன உடனே, மழை பெஞ்சு முடிஞ்சு குளிர்காலம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பித்த உடனே டிசம்பர் ஃபஸ்ட் வீக்லேருந்தே அப்படியே மழை கம்மியாகி குளிர ஆரம்பிச்சது இல்லைங்களா, அதுக்கப்புறமே வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரே டைம்லேயே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு கிலோ அவரைக்காய் பறிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன காய்கறிகள்லாம் பறிக்கிறோம் அப்படிங்கிறதையும் காம் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. இப்போ இதில் purple கத்திரிக்காய் நிறையா இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை வெள்ளை வரி சுரக்காங்க. இந்த சுரக்காய் நான் இது வரையுமே நான் க நம்ம கடையிலையும் நான் வாங்கினது கிடையாது, நான் சாப்பிட்டதும் கிடையாதுங்க. இந்த பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காய் இது வந்து ரெண்டு கிலோ மேலே காய்க்க சுரைக்காய்ங்க. இது நல்லா காய்க்கக்கூடியது. வந்து நம்ம மாடி தோட்டத்திலங்கிறதுனால இது வந்து க சின்ன சைஸ் தான். பட் நான் எனக்கு ஒரு நாளைக்கு சமைக்கிறது போதும் அப்படிங்கிறதுக்காக அந்த காயெல்லாம் பறிச்சிட்றேன். அதுக்கப்புறம் பாருங்கள், மல்லிகைப்பூ எவ்வளோ கொத்து கொத்தாக இந்த பனிக்காலத்தில் காய்க்க பூத்துருக்கு பாருங்கள். பனிக்காலத்தில் மல்லிகைப்பூ வந்து அந்தளவுக்கு கிடைக்குமா என்னான்னு தெரியல. கண்டிப்பாக அப்படியே இருந்தாலும் சைஸ் சின்னது தான் இருக்கும். இது எட்டு அடுக்கு மல்லி நல்லா அப்படி பூத்து குலுங்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஜான் அளவு கட்டலாம் அந்த அளவுக்கு ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் வந்து நான் harvest பண்ணிட்டேன்.
அடுத்தது சேப்பங்கிழங்குங்க. இது போட்டு இப்போ சிக்ஸ் மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இனிமேல் இது பறிக்கலான்னு நினைக்கிறேன். கடையில் நம்ம வாங்கினது தான் வீட்டுக்கு சமைக்கிறதுக்காக. இதில் அதில் ரெண்டு கிழங்கு வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை வச்சு வச்சு இப்போது அதுலேயே நான் வந்து லா நம்ம லா லாஸ்ட் டைமும் ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி வீடியோ கொடுத்துருக்கோம். அதுலேயும் சேப்பங்கிழங்கு பறிக்கிறத ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அதுலேருந்து எடுத்த ஒரு விதையை வந்து போட்டு விட்டேன். அதுவுமே இப்போ திரும்பி நல்லா காய்ச்சி நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் இனிமேல் harvest பண்ணலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் வெள்ளை கத்திரிக்காய் நிறையா இருக்குதுங்க. வெள்ளை கத்திரிக்காய், அப்புறம் பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காய் நிறையா இருக்குது. இதெல்லாம் நாட்டு கத்திரிக்காய். இதுவுமே நான் அந்த purple பட்டாணி அவரை விதை வாங்கினேன், அவங்கக்கிட்ட தான் நான் இந்த விதையும் வாங்கினேன். அடுத்தது அடுக்கு செம்பருத்தி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒத்த செம்பருத்தி, இதெல்லாமே நிறையா வந்து பூத்துருக்கு. அந்த பூக்கள் எல்லாமே பறிச்சிக்கலாம். இப்போது இந்த செம்பருத்தி பூவே நமக்கு டெய்லி பூக்கிறனால நமக்கு பூஜை ரூமில் வ பூஜைக்கு பூக்கள் இதுவே நமக்கு வேணுங்கிற அளவுக்கு கொடுத்துருது. அப்பப்போ வந்து ஜாதி மல்லி மல் வாசம் இல்லாத பூ இல்லையா இது, அப்பப்போ வாசனைக்கு மட்டும் ஜாதி மல்லி, அப்புறம் வந்து இல்லைன்னா முல்லைப்பூ அப்படின்னு வாங்கிக்கிறதுங்க. சீசன் இல்லாதப்போ மல்லி சீசன் இல்லாதப்போ அதை மட்டும் வாங்கிக்கிறது. அப்புறம் இங்கே கொஞ்சம் பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காய் இருக்குங்க. இதுவும் நல்லா கொஞ்சம் பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது, நம்ம பறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும் போது இது வந்து இலை சுருட்டல் மாதிரியே இருக்குதுங்க. இந்த செடி வித்தியாசமாக இருக்குது. மழை பெய்யிறப்ப தான் கத்திரிக்காய் செடி நல்லா காய்க்கும். இது நாட்டு வெரைட்டி, அதனால் இது அப்படி இருக்குமா என்னென்னு தெரில. ஆனால் மழை பெய்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் சுருண்டு சுருண்டுகிட்ருக்கு. வெயில் அடித்தா மட்டும் நல்லா வந்து காய்க்குதுங்க. அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் ப பச்சை அப்புறம் purple வரி உள்ளதுங்க. இது பட்டை அவரை தான், இதுவும் பறிச்சுக்கலாங்க. இது வந்து செடி அவரைன்னு நினச்சிட்டு போட்டேன், அது கடைசியில் கொடியாக தான் ஏறிட்டுருக்கு. பட் கொடியாக ஏற்ற முடி ஏற்றி விடலை நான், அப்புறம் தான் நல்லாவே காய்க்குதுங்க. அதுக்கப்புறம் இங்கே நிறையா பச்சை மிளகா இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு மாதமாக கடையில் பச்சை மிளகா வாங்க வாங்குகிற வேலையே இல்லை, அந்தளவுக்கு காய்க்குது. அதுக்கப்புறம் இங்கே புல்லட் மிளகா இருக்குங்க, அதுவும் பறிச்சுக்கலாங்க. இது வந்து புல்லட் மிளகா வந்து எப்போயோ நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுலேருந்து விதையை எடுத்து தூவி விட்டேன். அப்போல்லாம் முளைக்கல, ரொம்ப நாள் கழித்து அதுவே முளைச்சிது. அதுலேருந்து நாற்றை எடுத்து மாற்றி வச்சேன், நல்லாவே காய்க்குது. அதுக்கப்புறம் இப்போ இங்கே ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருக்கிறேன் பச்சை பட்டை அவரை, பச்சையும் purple கலந்த ப வரி கலந்த பட்டை அவரை, அதுவும் பறிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் வெள்ளை கத்திரிக்காய் இருக்குது, இதுவும் பறிச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காய் செடியில் மட்டும் எங்கே இருந்தால் தான் அவ்வளோ பூச்சிகள் வருமோங்க. ஒரு நாள் நம்ம வந்து ச சரியாக கவனிக்கலை, நம்ம ஸ்ப்ரே பண்ணலைன்னா கூட வந்து இதனுடைய த இந்த பூச்சியினுடைய தொல்லை அதிகமாகிடும். அந்த செ இலையை அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே வெள்ளை கலரில் மாறி அப்புறம் மஞ்சள் கலரில் மாறி ஃபுல்லாக கொட்டிடும். அதனால் கத்திரிக்காய் செடிக்கு மட்டும் எப்போவுமே மெயின்டெனன்ஸ் அதிகங்க. கடையில் வாங்குகிற கத்திரிக்காயெல்லாம் அப்போ பாருங்கள், அதில் வந்து பூச்சி வராமல் இருக்க எவ்வளோ மருந்து அடிப்பாங்கன்னு.
இது தாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள். அப்புறம் ஒரு புடலங்காய் குட்டை புடலை வந்து விதைக்கி விட்டுருந்தேன், அதுவும் விதையும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா பழமாக பழுத்து பாருங்கள் எப்படி ரெடி ஆகிருக்குன்னு. இதுதான் அந்த குட்டை புடலை. அப்புறம் கொஞ்சம் மூணு வெண்டைக்காய், அப்புறம் கொஞ்சம் பட்டாணி, நல்லா ஒரு ரெண்டு கிலோ இருக்குங்க இந்த purple பட்டாணி அவரை, கொஞ்சம் கருப்பு மிளகாய், பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சம் பாகற்காய், தக்காளி, பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காய் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும், purple கத்திரிக்காய், அப்புறம் ப பச்சை purple வரி அவரை, அப்புறம் கொஞ்சம் வெள்ளை கத்திரிக்காய்ங்க, ஒரு சொரக்காய், அப்புறம் கொஞ்சம் பூக்கள். இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா harvest வீடியோ நம்ம இனிமேல் அடிக்கடி பார்க்கலாங்க, ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்க்கு. ஏன்னா நமக்கு இந்த வ ஸ்ப்ரிங் சீசனில் தான் நல்ல காய்கறிகள் கொடுக்கும்.
பாருங்கள், இந்த இது இருக்கு இல்லையா, அதை வந்து நான் உடச்சி எடுத்துட்டேன்.
இப்போ பாருங்கள், நான் இந்த பழம் வந்து பழுத்திருந்தது இல்லையா, குட்டைப்படலை, அது வந்து விதையை எடுத்து காட்டுறேன்.
இப்போ இந்த பழத்தில் இந்த பழத்தில் பாருங்கள், இப்போ இவ்வளோ விதைகள் கிடைச்சிருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு பதினாலு விதை கிட்டத்தட்ட இருந்துச்சுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு விதை, எட்டுலேருந்து ஒரு ஒம்பது விதை தாங்க நல்லா முதிர்ச்சியாக நல்லா அழுத்தி பார்த்தோன்னா நல்லா அழுத்தமாக நல்லா இருந்தது.
இப்போது இந்த விதையெல்லாம் நம்ம சேகரித்து, இது வந்து விதை அவ்வளோக்கு முத்தலை, ஆனால் இந்த விதை நல்லாவே முத்திருக்கு.
மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா இலசாக இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம போட்டோம்னா முளைச்சி வரும். பட் வந்து பூக்கள் கொட்டிக்கிட்டே இருக்குமே தவிர பூக்கள் வந்து அதிகமாக காய் எடுக்காது.
ஓகே, இந்த விதையெல்லாம் நம்ம சேகரித்து வச்சுட்டோன்னா இனிமேல் குட்டப்பட இங்கே பாருங்கள்,
இப்போ நம்ம நல்லா திரட்சியாக இருக்கிற விதையை போட்டால் தான். இப்போ பாருங்கள், அதிலே டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்களேன். முதிர்ச்சி அடைஞ்ச விதைக்கும் முதிர்ச்சி அடையாத விதையும் எப்படி வித்தியாசம் தெரியுது பாருங்கள்.
இப்படி நானும் வந்து
இப்போ இந்த முதிர்ச்சி அடைந்த விதைகள்லேருந்து நம்ம நெக்ஸ்ட்டு போட்டு போட்டு இனிமேல் நம்ம அடுத்தது அடிக்கடி குட்டப்படலை நம்ம மாடியிலேயே நம்ம எடுக்கலாம்.
எவ்வளோ விதை கிடைக்குது பாருங்கள்.
அதுக்காக தான் ஒரு காய் மட்டும் விதைக்காக விட்டுருந்தேன்.
இப்போ இனிமேல் நம்ம இதை சேகரித்து வச்சுட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நம்மளோட இதுக்கு நம்ம பண்ணிக்கலாம்.
அது நல்லா வந்து விதை கொடுத்துருக்கு, பரவாயில்ல. ஒரு ப பத்து விதை கிட்டத்தட்ட பத்து விதை இருக்கும்னு நினைக்கிறேங்க.
இப்போ பாருங்கள்,
பத்து விதை கிட்டத்தட்ட
Hi guys,
இவ்வளோ விதைகளை சேகரித்து
முதிர்ச்சியான விதையாக இருந்துச்சு.
welcome to our channel.
வச்சுருக்கேன்.
இல்ல இல்ல hi channel, welcome to our guys.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள்,
ஒருத்தன் சொன்னான்.
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் எவ்வளோ வர்றதை பாருங்கள். இதுதான் இதில் வந்து இது சிலது வந்து பிளாக்காக இருக்குது, சிலது ஒயிட்டாக இருக்குது.
Thank you, thanks for வாட்சிங். அடுத்து நெக்ஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டில் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.
பட்டு இதுவுமே ஐயோ போயிடாமோனே, என்னடா சரிதான்.
இந்த விதையும் போட்டுட்டேன். இந்த விதை போட்டதுக்கப்புறம் இது எப்படி இருக்குது, இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு நாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட்டில் பார்க்கலாங்க.
இதுவுமே நல்லா அழுத்துனோம்னா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதுவும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்ப்போம், இதான் நம்ம சேகரித்த விதை.
Thank you, thanks for வாட்சிங்.